गुरवे सर्वयोगिनां குருவே சர்வ சாட்சாயாம் குருவே தம் நமாமி.
சாய் பக்தர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இனிய குருவார் தின நல்வாழ்த்துக்களை மிக்க மகிழ்ச்சியுடன் இந்த அருமையான தருணத்தில் கூறுகிறேன். வரவங்க எல்லாரும் லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை மறக்காமல் ஃபுல்லாக பாருங்கள். இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பாபாவுடைய வாழ்க்கையில் நடந்த அதிசயம், அதாவது இங்கிலீஷில் சொன்னால் Saibaba miracle in real life, அதாவது உண்மையான வாழ்க்கை நிகழ்வுகளை பற்றி தான் இந்த அருமையான தருணத்தில் வியாழக்கிழமை அதுவுமா இன்று இரவு லைவ் போடலான்னு வந்து குருநாதரோட பரம கருணையினால இன்னைக்கு நம்ம இதை வந்து சிறப்பாக செய்ய போகிறோம். அதனால் வரவங்க கண்டிப்பாக லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கீழே வந்து கமெண்ட்ஸில் ஓம் சாய்ராம் ரிப்ளை பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா வந்து இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வந்து இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது உங்களோட சந்தேகங்கள் பிரார்த்தனைகள் எல்லாத்தையும் அனுப்புங்க. நான் கடைசியில் வந்து நான் பண்ணுறேன், கரெக்டாக ரிப்ளை பண்ணுறேன். முடிஞ்ச வரையும் எல்லாரும் தமிழில் கமெண்ட்ஸ் பண்ண ட்ரை பண்ணுங்க. ஓகேவா? இப்போ நம்ம லைவ் போகலாம். பிரம்மானந்தம் பரமசுகதம் கேவலம் ஞானமூர்த்திம் பிரம்மாதீனம் புவனரத்தம் தத்வஸ்யாதித்யம் ஏகம் நித்யம் கமலவதனம் சர்வதை சாட்சிபூதம் சாய்நாதம் பூர்ணரத்தம் சத்குரும் தம் நமாமி. அனந்த கோடி பிரம்மாண்ட நாயக ராஜாதிராஜ யோகிராஜ பரபிரம்ம ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய்.
ஃபஸ்ட்டாக முதல்ல பார்க்க போகிற அதிசயத்தில் வாழ்க்கை நிகழ்வு முதல் நிகழ்வு அதிசயம் ஒன்று. அதாவது ஃபஸ்ட்டு அதிசயம் அவரோட வாழ்க்கையில் நடந்த முதல் அதிசயத்தை பற்றி இப்போ நம்ம வீடியோக்களை பார்க்க போகிறோம். பார்க்குறவங்க மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட்ஸில் ஓம் சாய்ராம்ன்றதை டைப் பண்ணிக்கோங்க. அதிசயம் ஒன்று, பாபாவின் அருள் மருந்தாக மாறியது. மும்பையில் வசித்த ஆனந்த் என்ற வணிகருக்கு உடல்நிலை மிகவும் மோசமாக இருந்தது. அதாவது மும்பையில் ஒருத்தர் வந்து வசிக்கிறாரு, ஆனந்தன்றவர் வந்து மும்பையில் வசிக்கிறாரு. அவரோட உடல்நிலை வந்து மிகவும் மோசமாக இருந்தது. அதனால் என்ன நடந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, மருத்துவர்கள் யாரும் குணமாகும் என்று நம்பிக்கையோடு பேசவில்லை. ஏன்னா அங்கே இருக்கிற மருத்துவங்க, மும்பையில் இருக்கிறவங்க மருத்துவங்க வந்து இவர் நிஜமாவே குணமாக மாட்டார், இவர் எதுக்குமே இனிமே உயிர் பிழைக்கிறது ரொம்ப சிரமம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஒரு நாள் அவரது மனைவி சாய்பாபா அருள் செய்தால் மட்டும்தான் என் என் கணவர் உயிருடன் இருப்பார் என்ற கூறி ஷீரடிக்கு பிரார்த்தனை செய்கிறார். அதாவது அதாவது அவரோட கணவர் வந்து உயிரோட இருக்காரு அப்படின்றதுக்கு ஷீரடியிலேருந்து பிரார்த்தனை செய்யறாங்க. அதை தான் இதில் சொல்றாங்க. நெக்ஸ்ட் வந்து அந்த இரவு அவர் கனவில் பாபாவை பார்த்தார். அதாவது அவங்க மனைவி வந்து அந்த கனவுல வந்து பாபாவை வந்து பார்க்கறாங்க. பாபாவை பார்த்தார். பாபா ஒரு பொடியை அவரிடம் கொடுத்தார்கள். பாபா அவரிடம் ஒரு பொடியை கொடுத்தார்கள். ஒன் மினிட், ஒரே நிமிஷம். பாபா அவரிடம் ஒரு பொடியை கொடுத்தார்கள். கணவன் கண் விழித்ததும் இந்த பொடியை அவருடைய மனைவி பாபா பட படத்தின் அருகில் தூங்கி இருந்தார். அதாவது பாபா வந்து முன்னாடி அவரோட படத்துக்கு முன்னாடி தூங்கிட்டு இருக்காரு. அதாவது அந்த கணவர் வந்து தூங்கிட்டு இருக்காரு. பாபா அருகில் தூங்கிட்டு இருந்தார். அருகே சிறு பச்சை நிற பொடி, அதாவது கிரீன் கலர்ல ஒரு பொடி இருக்கு. அந்த நிற பொடியை அதனை கணவருக்கு கொடுத்து கலந்து குடித்தார். அதாவது அந்த பொடியை, அந்த பச்சை கலர் பொடியை வந்து கலந்து கணவருக்கு வந்து கொடுக்குறாரு. சரிங்களா? கணவருக்கு அந்த பொடியை கொடுத்ததும் அன்னைக்கு கலந்து கொடுத்தார். அடுத்த நாள் அவர் உடல்நிலை மீண்டும் புதுப்பித்து மருத்துவர்கள் வரலாறு காணாத முறையில் குணமாகிவிட்டதை சொன்னார்கள். அதாவது மருத்துவராலேயே காப்பாற்ற முடியாததை பாபா வந்து அவங்க ஒய்ஃபை கனவு மூலியமா அவருக்கு வந்து காப்பாத்திட்டாங்க. அதாவது அந்த பச்சை கலர் பொடியை வந்து தண்ணியில கொடுத்து அந்த கணவரை குடிக்க சொல்லி அடுத்த நாள் காலையில டாக்டரே ஆச்சரியப்படுற அளவுக்கு அந்த கணவர் வந்து குணமாயிருக்காருன்றதுதான் முதல்ல கிடைக்கக்கூடிய அதிசயம், முதல் விஷயம். இப்ப வந்து அதிசயம் ரெண்டு. ரெண்டாவது அதிசயம் நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் பாபாவா வந்து கனவுலேருந்து நேரா வந்து நம்மளை பார்க்க சொல்ற மாதிரி, அதாவது அவங்க இடத்துக்கு, பாபாவோட இடத்துக்கே வந்து பார்க்க சொல்ற மாதிரி ரெண்டாவது அதிசயம் நடக்குது. அதை நம்ம பார்க்கலாம் இப்ப வாங்க. அதிசயம் ரெண்டு, பாபா அழைத்தார், நேரில் சந்திப்பு. அதாவது சென்னை சேர்ந்த மதன் என்பவர் சாய்பாபாவின் உண்மை சக்தியை அறியாமல், அதாவது பாபாவோட சக்தியை அறியாமல் அறியாம என்ன பண்ணிட்டாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு நாள் தனது
நண்பனுடன் ஷீரடி சென்றார். அதாவது அவரோட ஃப்ரெண்டோட ஷீரடிக்கு போறாரு. ஷீரடிக்கு போறாரு. அப்ப என்ன நடக்குதுன்னா, ஒரு சுற்றுலா பயணம், அதாவது ஒரு அந்த ட்ரிப்பு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, டூரு ட்ரிப்பு அந்த மாதிரி சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி. அதனால அந்த டூரு ட்ரிப்புன்ற மாதிரி அந்த பயணத்துல ஷீரடிக்கு போறாங்க அவரும் அவரோட நண்பரும். ஆனால் ஷீரடியை அடைந்தவுடன் அவருக்கு பாபா சிலையை பார்த்தவுடன் கண்களில் நீர் வந்தது. அதாவது பாபா சிலையை பார்த்த உடனே அவருக்கு கண்ணுல இருந்து தண்ணி வர ஆரம்பிச்சது. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவர் வந்து ஒரு மிகப்பெரிய பாபாவோட பக்தர். அதனால பாபாவை பார்த்த உடனே அவர் கண்ணுல இருந்து தண்ணி வருது. ஒரு நிமிஷம், ஒரே நிமிஷம்.
சவுண்ட் ஆஃப் பண்ண. ஆஹ் அதுக்கப்புறம் அவரோட அருள்நிலை மாறிவிட்டது. அதாவது பாபா பார்த்த உடனே அவருக்கு கண்ணுல இருந்து தண்ணி தான் வர ஆரம்பிச்சிருச்சு. இரவில் அவர் கனவில் பாபா வந்து, நீ தாமதமாக வந்தாய் மகனே, அதாவது அவர் லேட்டா வந்தாரு. ஏன் எதனால அப்படின்னா அவரோட ஃப்ரெண்டு வந்ததுனால அவரோட ஃப்ரெண்டோட லேட்டா வந்து பார்த்தாரு அப்படிங்கிறத பாபா அன்னைக்கு சொல்றாரு. ஆனால் உன்னை நான் இன்னும் பிரிக்க மாட்டேன் அப்படிங்கிறத சொல்றாங்க. ஏன்னா அவரோட நண்பரோட வந்தார் இல்லையா, அதனால அன்னைக்கு நாள் முழுவதும் லேட் ஆயிடுச்சு. அதனால பாபா என்ன சொல்லிட்டாரு, நானும் நான் வந்து உன்னை நான் பிரிய விட மாட்டேன், நானும் உன் நண்பனை நான் பிரிக்கவும் விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி பாபா அந்த நண்பர்கிட்ட சொல்றாரு. அந்த அனுபவம் மதனின் வாழ்க்கையை முற்றிலும் மாற்றியது. அதாவது அவர் அந்த வாக்க சொன்ன உடனே அந்த வாழ்க்கை வந்து பாபா அந்த மதனோட வாழ்க்கை வந்து ஃபுல்லாவே, அதாவது டோட்டலி பிளைண்டாகிற மாதிரி டோட்டலி அவரோட வா லைஃபே சேஞ்ச் ஆயிடுச்சு, முற்றிலும் மாறியது. இப்போது அவர் ஒரு பக்தி பஜனை குழுவை நடத்துகிறார். அதாவது அந்த மதனன்றவர் வந்து ஒரு பக்தி பஜன் குழு. ஏன்னா அவர் வந்து சாய்பாபாவோட சக்தியா இருக்காரு. அதனால அவர் ஒரு பக்தி பஜன் குழுன்ற ஒரு குழுவை நடத்துறாரு நடத்துறாரு. நம்பிக்கையின் மூலம் வாழ்க்கையை மாறும் என்பதை அவர் நிரூபித்தார். அதாவது நம்பிக்கை மூலம், அதாவது அதான் செல் கான்ஃபிடன்ஸ், அதாவது ஹோப். ஹோப்புன்னா ஹோப் மீன்ஸ் நம்பிக்கை. நம்பிக்கை மூலியமா அவரோட வாழ்க்கை வந்து மாறுது. இதை தான் ரெண்டாவது அதிசயமா இப்போ வந்து சொல்றாங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது போக போக விமானம் காப்பாற்றப்பட்டது. அதாவது ஆஹ் இதுக்கு எப்படி சொல்லலாம்னா, இப்போ விமானம் நேரா மேல போயிட்டு இருக்கு, வானத்துல போயிட்டு இருக்கு. திடீர்னு ஒரு ஃபயர் இன்சிடென்ட் இல்லை ஏதாவது ஒரு மாதிரி ஆகி கீழே விழுற நிலமையில எப்படி காப்பாற்றப்படுறாங்க, அதை பத்தி தான் இப்போ மூணாவதா பார்க்க போறோம். ரெண்டு பார்த்து முடிச்சிட்டோம். இப்போ நம்ம மூணாவதா பார்க்க போறது இதுதான். போக போக விமானம் காப்பாற்றப்பட்டது. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரமணி என்ற இளைஞன் ஒரு முக்கிய வேலைக்கு விமானம் ஏறி இருந்தார். அதாவது ரமணின்றவர் ஒருத்தர் வந்து முக்கியமா ஒரு வேலைக்காக ஃப்ளைட்ல ஏறி இருக்காரு. புறப்படுவதற்கு முன் தயார் பாபாவின் படத்தை பையை வைத்துவிட்டு பாபா பாதுகாக்கட்டும் என்று சொல்லினார். அதாவது பாபாவோட பைய வந்து வச்சுட்டு பாபா வந்து என்னை பாதுகாப்பாரு, அவரோட போட்டோவை அவரோட பேக்ல வச்சுட்டு பாபா பாதுகாப்பாரு அப்படிங்கிறத பத்தி சொன்னாராம். விமானம் காற்றழுத்த கோளாறால், அதாவது காத்து வீசுதுல அந்த காத்துனால பாதியில் நடுக்கடலில் அவசர நிலைக்கு வந்தது. அதாவது அப்படியும் போக முடியாம காற்றழுத்த தாழ்வு மண்டலம்ன்றதுனால விமானம் பாதியில கீழே இறங்க முடியாம அந்த சைடும் போக முடியாம நடுநிலையில வந்து நிக்கிதுங்கிறத சொல்றாங்க. பய-, பயணிகள் பலத்தா பயத்தால், அதாவது பயணிகள் வந்து அந்த விமானம் கீழே இறங்காம நடுவுலயே நிக்காம ஸ்டெக்காகி நின்ன உடனே பயணிகள் எல்லாரும் பயப்பட ஆரம்பிச்சுட்டாங்க. ஐயோ இப்ப என்ன பண்றது, விமானம் இப்படி ஆயிடுச்சு, விமானம் இப்ப என்ன ஆகுமோ, நம்ம எப்படி கீழே இறங்குவோமோன்ற பயத்துல அவங்க எல்லாரும் அலற ஆரம்பிச்சுட்டாங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்குதுன்னா, ஆனால் ரமணி பாபா என் அருகில் இருக்கிறார் என்று நம்பிக்கையுடன் இருந்தார். அதாவது பாபா அந்த போட்டோ, பாபாவோட போட்டோவை வந்து அந்த பேக்ல அவர் வச்சிருந்தாரு பாத்தீங்களா, அந்த ரமணின்றவரு பாபா என் பக்கத்துலயே தான் இருக்காரு, இந்த விமானத்துக்கு ஒன்றும் ஆகாதுன்ற மாதிரி அவருக்குள்ள ஒரு நம்பிக்கை இருக்கு. அதாவது சிறிது நேரத்தில் விமானம் பாதுகாப்பாக தரையிறங்கியது. அதாவது மெதுவா கொஞ்சம் கொஞ்சமா பா-, பாபாவோட அனுகிரகத்தால அந்த ரமணின்ற இளைஞர் வந்து பேக்ல அந்த இது வச்சிருந்தாரு தெரியுமா, ஆஹ் பாபாவோட போட்டோ, அதனால பாபா நினைச்ச பாபா நினைச்சதுனால கீழே இறங்கிடுச்சு. சிறிது சிறிது நேரமாக விமானம் பாதுகாப்பாக தரையிறங்கியது. அதாவது விமானம் பாதுகாப்பாக, அதாவது சேஃப்டியா கீழே தரையில இறங்கிடுச்சு. விமான ஊழியர்கள் கூட இது ஒரு அதிசயம் என்று தெரிவித்தனர். அதாவது அந்த சைடும் போக முடியாம இந்த சைடும் போக முடியாம நடுவுல நின்னப்போ பாபாவே அந்த ஆசீர்வாதத்தால விமானம் பாதுகாப்பா யாருக்கும் எந்தவித உயிர் சேதமும் இல்லாமல் மிகுந்த மகிழ்ச்சியுடன் கீழே தரை இறங்கிடுச்சு
சொல்றாங்க. இதுவே பாபாவோட அதிசயமா அங்க இருக்கிற பயணிகள், அந்த விமானத்துக்குள்ள இருந்த பயணிகள் வந்து சொல்றாங்க. ஏன்னா ரமணின்ற இளைஞர் தானே அந்த இதுக்கு காரணம். ஏன்னா அவர் வந்து பாபாவோட முழு நம்பிக்கையினால அந்த போட்டோவை வச்சிருந்து பாபா என் பக்கத்துல இருக்காரு, இந்த விபத்துல இருந்து நம்மளை காப்பாத்துவாரு அப்படிங்கிறதுனால அவர் எதுக்கும் பயப்படாம இருந்ததுனால கொஞ்ச நேரத்துல வந்து பாபாவே அந்த விமானம் தரையிறங்க வச்சதா சொல்றாங்க. இதுதான் நம்ம பார்க்க போற மூணாவது விஷயத்தோட அதிசயம். இப்ப பார்க்க போறது நாலாவது அதிசயம். நாலாவது அதிசயம் என்னன்னா, இப்போ வீட்டுல ஒரு சின்ன பசங்க எல்லாம் காணா போனாங்க பாத்தீங்களா, அந்த காணா போ காணாமல் போன மகன் திரும்பினான். அதாவது காணா போன ஒரு மகன் வந்து எப்படி திருப்பி வீட்டுக்கு வராரு அப்படிங்கிறத பத்தி தான் இப்ப அதிசயம் நாலுல நம்ம பார்க்க போறோம். காணாமல் போன மகன் திரும்பினார். அவர் எப்படி திரும்பினாரு அதை பத்தி தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். வாங்க. பெங்களூர்ல பெங்களூரில் வசித்து வந்த ஒரு தம்பதி தங்கள் பத்து வயது மகனை இழந்துவிட்டு தவித்தனர். அதாவது பத்து வயசு மகன் பெங்களூர்ல வசித்து வந்த ஒரு தம்பதி,
தம்பதிக்கு வந்து பத்து வயசு மகன் இருக்கான். பல நாட்கள் தேடியும் எங்கும் கிடைக்கவில்லை. அந்த தாய் பாபாவை நோக்கி, என் மகனை திருப்பி தரு பாபா. அதாவது பாபாட்ட போய் கேட்குறாங்க, பாபா இந்த மாதிரி என் மகனை காணும், இந்த மாதிரி பாபா நீயே என் என் மகனை கண்டுபிடிச்சி என்கிட்ட திருப்பி பத்திரமா ஒப்படைக்கணும், நீ எனக்கு கொஞ்சம் உதவி பண்ணு அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. பாபாட்ட ரெக்வஸ்ட் பண்ணி கேட்குறாங்க. அதுக்கு என்று முழு மனதுடன் பிரார்த்தனை செய்கிறார். அதாவது பாபாட்ட வந்து உண்மையிலே பாபா எனக்கு இந்த என் பையனை திருப்பி எப்படியாவது என்கிட்ட பழையபடி அவனுக்கு எந்த ஒரு வியாதியும் இல்லாமல் எனக்கு திருப்பி அவனை கண்ணில் காட்டு அப்படிங்கிறத பாபாட்ட பிரார்த்தனை செய்கிறாங்க. சரிங்களா? ஓர் இரவில் கனவில் பாபா வந்து பச்சை சட்டையுடன் இருக்கும்
புகை நிலையம், அதாவது ரயில்வே நிலையம், அதுதான் புகையிரத நிலையம் அப்படின்றத சொல்றாங்க. பக்கம் இரு என்றார். அதாவது ஸ்டேஷன், ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் நிற்கு அப்படின்றத சொல்றாங்க. அந்த அம்மா அடுத்த நாளில் அந்த இடத்திற்கு சென்று பார்த்தபோது மகன் அங்கே இருந்தான். அதாவது இந்த தொடர்வண்டி நிலையத்துல போய் நிற்கு அப்படின்றத சொல்றாங்க. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா அவங்களோட மகன் வந்து திருப்பி கிடைச்சிடுறாரு. ஏன்னா அவர் வந்து எதேச்சியா வந்தாரா இல்லை பாபாவோட அருளால அந்த பையன் வந்து கரெக்டா அந்த தொடர்வண்டி நிலையத்துல நிற்கிறான் அப்படின்னு சொல்லி பாபா வந்து ஒரு கனவுல வந்து அந்த தம்பதி தம்பதியினருக்கு வந்து சொல்றாங்க. அதனால அதை நினைச்சுக்கிட்டு அவர் போய் அங்க போய் நிற்கிறாங்க. அதுக்கேற்ற மாதிரி பாபாவோட அருளால அந்த அந்த தம்பதியோட பையனும் கிடைச்சிடுறாங்க. அவர் கூறியதெல்லாம் நடந்தது. அதாவது அவர் சொன்னது எல்லாமே நடக்குது. இது போன்ற அதிசயங்கள் பாபா எப்பொழுது நமக்காக இருக்கிறார் என்பதை நமக்கு உணர வைக்கிறது. இது போல அதிசயம் பாபா நம்மளோட நெருங்கிய தொடர்போட இருக்காருன்றதுதான் இந்த அதிசயம். நாலாவது அதிசயத்தை சொல்றாங்க. நெக்ஸ்ட் பார்க்க போறது அஞ்சாவது அதிசயம். மொத்தம் நம்ம நாலு அதிசயம் பார்த்துருக்கோம். நாலு அதிசயத்தை ஏதாவது சந்தேகம்னா கமெண்ட் பண்ணுங்க, நான் கடைசியில பதில் சொல்றேன். இப்போ பார்க்க போறது அஞ்சாவது அதிசயம். பார்க்குறவங்க லைக் பண்ணிக்கோங்க. இப்போ பா அஞ்சாவது அதிசயம் என்னத்தை பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேலை கிடைக்க பாபா. அதாவது ஒருத்தர் சும்மாவே வீட்டில் இருந்தாங்கன்னா அவரை எப்பெல்லாம் திட்டுவாங்கன்றது எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலும் வேலை கிடைக்காம இருக்கும்போது பாபா எப்படி அவங்களுக்கு வேலை வாங்கி தராரு அப்படின்றத பற்றி தான் அஞ்சாவது அதிசயத்தை பார்க்க போறோம். சங்கரன் என்ற இளைஞன் மூன்று வருடமாக வேலை இல்லாமல் தவித்தார். அதாவது சங்கரன்றவர் வந்து மூணு மூணு வருடம், அதாவது த்ரீ இயர்ஸ் வேலை இல்லாமல் ஜாப்ஸ் இல்லாம வெயிட் பண்ணிட்டு இருந்தாரு. அப்போது இந்த கதை வந்து நல்லா தான் சுவாரஸ்யமா இருக்கும். தொடர்ந்து இதை கேளுங்க, மறக்காம மிஸ் பண்ணிடாதீங்க.
அப்போ வந்து பாபா ஆலயத்திற்கு சென்று ஒன்பது வருஷம் சுற்றி பிரார்த்தனை செய்தார். அதாவது நவகிரகங்கள்
ஒம்பது தடவை சுற்றணும்னு சொல்லிட்டு பொதுவாக எல்லா கோவிலையும் சொல்லுவாங்க. ஆனால் இவர் பாபாவோட கோவிலுக்கே போய் ஒம்பது தடவை அந்த நவகிரகம் போல் சுற்றிட்டு வராரு பாபா கோவிலில். அவருக்கு ஒரு கனவில் பாபா ஒரு அகில உலக பத்திரிகையை கொடுத்தது போல் தோன்றியது. அகில உலகம்னா வானுலகன்றது தான் அர்த்தம். வானுலகத்தையே கொடுத்தது போல, வானுலக பத்திரிகையை கொடுத்தது போல பாபாவுக்கு பாபா வந்து அந்த கனவுல தோன்றியது, சங்கரனோட கனவுல தோன்றியது. அப்புறம் என்ன நடக்குதுன்னா, அதன் பின்னர் ஒரு வாரத்திற்குள் சர்வதேச நிறுவனத்திலிருந்து நேர்முக கேட்டல், அதாவது நேர்முக தேர்வு, இன்டர்வியூ இன்டர்வியூ மூலமாக இதை வந்து கேட்கணும், இன்டர்வியூ மூலமாக வேலைக்காக அப்ளை பண்ணுறதுக்காக போகிறாரு. அழைப்பு வந்தது. பரீட்சையை வென்று அவர் வேலைக்கு சேர்ந்தார். பாபாவின் திருநாமம் மீது நம்பிக்கை வைத்ததால் அதிசயங்கள் நிச்சயம் நடக்கும். இதுதான் ட்விஸ்ட்டு. என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த எல்லா அதிசயத்துலேயும் அஞ்சாவது அதிசயம் தான் உண்மையிலே பவர்ஃபுல். ஏன்னா அதை நான் திருப்பி சொல்கிறேன் கேளுங்க. வேலை கிடைக்காம இருக்கிறவருக்கு வேலை வாங்கி தர்றது எப்படின்னு கேட்டிங்கன்னா, அவரோட சங்கரனோட கனவுல பாபா வந்து என்ன சொல்றாருன்னா, பாபா வந்து பாபா எனக்கு இந்த மாதிரி வேலை கிடைக்கல அப்படிங்கிறத சொல்றாரு. உடனே பாபா வந்து சங்கரனோட கனவுல வந்து நைட் என்ன சொல்றாருன்னா, ஒரு அகில இந்திய உலகம், அதாவது சர்வதேச உலகம், வானுலகம், வான வானுலகத்துக்கு போல் ஈடாகாதுன்றதை தான் வானுலக பத்திரிகை அதை தான் சொல்றாங்க. கடைசியில என்னன்றது பார்த்தீங்கன்னா, ஒரு உலக அளவுல ஒரு கம்பெனிலேருந்து ஒரு இன்டர்வியூக்காக ஆள் தேர்ந்தெடுக்கிறாங்க. அதுல இந்த சங்கரன்றவரும் போய் கலந்துக்கிறாரு. நேர்முக தேர்வுல பரீட்சையெல்லாம் எழுதி பாஸ் ஆகி அவர் இப்போ ஒரு நல்ல நிலைமையில ஜாப்ஸ்ல உட்காந்துருக்காரு அப்படின்றதுதான் இந்த அஞ்சாவது விஷயத்த சொல்றாங்க. பக்தர்களே, இப்ப நம்ம பார்க்க போறது ஒரு மாணவன் தேர்வு எப்படி எழுதி எப்படி பாஸ் ஆனான்றதான் நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போற அதிசயம் ஆறு. இப்ப நம்ம பார்க்க போறதுதான் இறுதி அதிசயம். மறக்காம இந்த லைவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க, சரிங்களா? இப்ப மாணவியின் பரீட்சையின் அதிசயம். மாணவி எப்படி எக்ஸாம் எழுதுறா, அந்த எக்ஸாம்ல எப்படி நல்ல மார்க் வாங்கி பாஸ் ஆகுறா அப்படின்றதான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். நெக்ஸ்ட், மதுரையில் வசிக்கும் மாணவி ஹரிணி பன்னிரெண்டாம் வகுப்பு பரீட்சை எழுதும் முன் பயத்தில் இருந்தார். ஏன்னா நார்மலாக அதான் எனக்கே இருக்கு, பரீட்சை எழுதுறப்போ ஐயையோ ரிசல்ட் எப்படி வரும், எக்ஸாம் கொஸ்டின் ஈஸியாக வருமா கஷ்டமாக வருமா, யார் எடுக்கிறா என்னன்றது கண்டிப்பா தெரியாது. பப்ளிக்ல யார் எடுக்கிறான்னு தெரியாது, எந்த மாதிரி கொஸ்டின்ஸ் வரும்னு தெரியாது. அதே மாதிரிதான் ஹரிணின்ற மாணவி வந்து ரொம்ப பயத்துல இருக்காங்க. அவர் தினமும் பாபாவிடம் நான் தேர்ச்சி பெற வேண்டும் என்று பிரார்த்தனை செய்கிறார். அதாவது ஒழுங்கா படிச்சிருந்தாலும் பாபா ஹெல்ப் பண்ணுவார். ஏன்னா இப்போ நம்ம முழு மனசோட எல்லாத்தையும் படிச்சு தேர்வுக்கு நான் எந்த மாதிரி கொஸ்டின்ஸ் கேட்டாலும் நான் கண்டிப்பா அட்டன் பண்ணுவேன், எனக்கு இந்த கொஸ்டினுக்கான விடை எனக்கு தெரியும் அப்படின்ற அளவுக்கு அவர் தெரிஞ்சிச்சு. அதனால பாபாட்ட டெய்லி பிரார்த்தனை பண்றாங்க. ஏன்னா எக்ஸாம் இருக்கிற நாள்லலாம் சாமி கும்பிட்டுட்டு பெரியவங்க காலில் ஆசீர்வாதம் வாங்கிட்டு தான் நம்ம வந்து தேர்வு எழுதவே போவோம். அதே மாதிரி இவருக்கு பிடிச்சது பாபான்றதுனால பாபாட்ட கேட்காங்க, பாபா இந்த மாதிரி நான் தினமும் நான் நான் பிரார்த்தனை பண்றேன், இனிமேல் எக்ஸாம்லலாம் எனக்கு நல்ல மார்க் வாங்க வச்சு நல்ல காலேஜில், ஏன்னா டுவெல்த்து முடிச்சுட்டா நெக்ஸ்ட் காலேஜ் தான், எனக்கு காலேஜ் ரிசல்ட்டுக்காக தான் வெயிட்டிங்கு. அதனால
பாபாட்ட நல்லா வேண்டுறாங்க. வேண்டிட்டு தினமும் பாபாவிடம் நான் தேர்ச்சி பெற வேண்டும் என்று பிரார்த்தனை செய்தார். பரீட்சையின் போது அவருக்கு தெரிந்த கேள்விகள் வந்தது.
பாபாவை நம்புறவங்க என்றென்றும் கைவிட மாட்டார்கள் என்பது இதன் மூலியமா பக்தர்கள் எல்லோருக்கும் தெரிய வேண்டும் என்பதை நான் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். கேள்விகள் அவங்க படித்த கேள்வியா வந்திருக்கு. தேர்வு முடிவில் மேல் ரேங்க், அதாவது ஃபர்ஸ்ட் ரேங்க்ல வராங்க. ஏன்னா அது பாபாட்ட டெய்லி
அவங்க எக்ஸாம் போகிறதுக்கு முன்னாடி பாபா இந்த மாதிரி கொஸ்டின்ஸ்லாம் ஈஸியாக இருக்கணும், நான் படித்தது மட்டும்தான் வரணும் அப்படிங்கிறத பாபாட்ட திருப்பி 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 எக்ஸாம் அன்னைக்கெல்லாம் அவங்க கண்டிப்பாக வேண்டுறாங்க. அந்த வேண்டுறதுக்கான பலன் வந்து அவங்க எக்ஸாம் முடிஞ்சு ரிசல்ட் வந்த அன்னைக்கு தெரியுது, இவங்க தான் அந்த கிளாஸ்லேயே ஃபஸ்ட்டு மார்க், அதாவது டுவெல்த்துலேயே எல்லா செக்ஷன்லேயே இவங்க தான் ஃபஸ்ட்டு மார்க் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறது, ஹரிணின்றவங்க தான் ஃபஸ்ட்டு மார்க் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறது தான் தெரியுது. என்ன பண்றாங்கன்னா, தேர்ச்சி பெற்றார். பாபா படத்திற்கு மஞ்சள் பூவுடன் தினமும் நன்றி கடன் செலுத்துகிறார். ஏன்னா பாபா நம்ம வேண்டிட்டோம். அவங்க ஃபர்ஸ்ட் ரேங்க் வந்தோடனே பாபாவுக்கு ஜெவந்தி பூ, மஞ்சள் பூனா அது ஜெவந்தி பூ தான். ஜெவந்தி பூல அவங்களுக்கு மாலையா கட்டி அவங்கள வந்து டெய்லி நன்றி கடன், அதாவது நம்ம கேட்டதை செஞ்சுட்டாரு, அவருக்கு நம்ம செய்ய வேண்டிய நன்றி கடனை க மறக்காம செய்யணும். எனவே சாய் பக்தர்களே, இதெல்லாம் நான் நிஜமா வந்து ஆஹ் இதெல்லாம் சும்மா நான் கனவுல சொல்றேன்றதை மட்டும் தயவு செஞ்சு நினைச்சிடாதீங்க. ஏன்னா இது வந்து அவங்க வாழ்க்கையில நடந்ததை தான் இதுல சொல்லியிருக்கு. ஏன்னா நான் தான் எழுதுனேன்னு சொல்ல முடியாது, நான் தான் எழுதியிருக்கேன். அதனால இது கண்டிப்பா உண்மை. இப்ப நான் சொல்றேன் பாருங்க முடிவுரை.
பக்தர்களே, சாய்பாபா சுற்று கூட தூரம். அதாவது என்ன அப்படின்னா, பாபா வந்து சுற்றுப்புறத்துலயும் இருக்காரு, அருகிலையும், அதாவது பக்கத்துலயும் இருக்காரு, தூரத்துல ரொம்ப தூரத்துல இல்லைன்றதான் அதில் சொல்றாங்க. செல்லவில்லை. நாம் அவனை அவனை அதாவது அவரைன்றத அவனைன்னு இருக்கு. நம்ம வந்து பாபாவை அவரை நினைத்த போது அவர் நம் அருகிலேயே இருக்கிறார். அதாவது நம்ம பாபாவை எப்பெல்லாம் நினைக்கிறோமோ பாபா நம்ம பக்கத்திலே இருக்காரு. அதை தான் இதுல சொல்றாங்க. அவர் அருள், பாசம், பாதுகாப்பு எல்லாம் நம் வாழ்வில் ஒவ்வொரு நாளும் நிறைந்திருக்கிறது. அவரோட பாசம், அவரோட கருணை, இன்பம் எல்லாமே நம்மளோட வாழ்க்கையில தினம் தினம் சந்திச்சுட்டு தான் இருக்கும். இத இவை வெறும் கதைகள் அல்ல. ஏன்னா இது ரொம்ப ஸ்டோரிஸ்லாம் நான் சொல்லலை, இது மிராக்கிள்ஸ் பத்தி தான் நான் இன்னைக்கு சொல்றேன். ஏன்னா இது வெறும் க கதை அல்ல, ஏன்னா இது உண்மையான நடந்த சில சம்பவங்களை தான் நான் இன்னைக்கு உங்களுக்காக வீடியோ எடுத்துட்டு வந்து இந்த அற்புதமான தருணத்தில் அதிசயங்கள் மற்றும் அற்புதங்கள் நிறைந்த சாய்பாபாவின் வாழ்க்கை நிகழ்வுகளை பற்றி தான் நான் இன்னைக்கு இப்போ இதுவரை சொல்லிட்டு இருக்கேன். உண்மை சம்பவங்கள், நம்பிக்கை, பக்தி மற்றும் பாசத்துடன் சாய்பாபாவை நினைத்தால் நம்முடைய வாழ்க்கையில் உள்ள அனைத்து பிரச்சனைகளும் குறையும். சரிங்களா? இந்த பிரச்சனையெல்லாம் குறையணும் அப்படின்னா நம்ம பாபாட்ட மனமுருகி வேண்டணும். வேண்டிட்டு நம்பிக்கையோட இருக்கணும், பாசத்தோட இருக்கணும், வெறுப்பு காட்டவே கூடாது. அதாவது சாமி கிட்ட நம்ம எப்பயுமே பக்தியோட இருந்தோம்னா நம்மளுக்கு பக்தி, நம்பிக்கை எல்லாமே கிடைக்கும். சரிங்களா? இது வெறும் கதை இல்லை, ஏன்னா இது உண்மையான நடந்த ரியல் லைஃப்ல இருக்கிற ரியாலிஸ்டிக்கு தான் இப்போ நான் இதில் சொல்லிட்டு இருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம சேனலுக்கு கமெண்ட்ஸும் பண்ணுங்கள். ஓம் சாய்ராம்ன்றதை ரிப்ளை பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சாய் பக்தர் வருண்குமார். நன்றி, வணக்கம். இப்போ வந்து கமெண்ட்ஸ் என்னென்ன வந்திருக்குன்றதை நான் இப்போ ரிப்ளை பண்ணுறேன். வரவங்க லைக் பண்ணிக்கோங்க. ஒரு ஒரு நிமிஷத்து ஒரு நிமிஷம் நான் வெயிட் பண்ணுறேன். வரவங்க லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் வீடியோவை எண்டு வரையும் பார்க்க சொல்லுங்கள். ராக் ஸ்டார் ராக் ஸ்டார் வந்து ஹாய் சொல்லியிருக்காங்க. யோப்போன்னு யாரோ ஒருத்தவங்க சொல்லியிருக்காங்க. எந்திரல எந்திரல போட போட இது புரியலை. சந்தோஷ் பழனி சூப்பர்னு சொல்லியிருக்காங்க. வேற யாருக்காவது டவுட்ஸு, பிரார்த்தனைகள் ஏதாவது இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட்ஸில் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஸ்ரீ சாய்ராம், ஜெய் சாய்ராம், ஜெய் ஜெய் சாய்ராம். நன்றி, வணக்கம்.